வணக்க மக்களை, ஒரு பைசா கூட சேர்த்து வைக்காத தந்தையை பராமரித்த மகனுக்கு தந்தையால் அடித்த அதிர்ஷ்டத்தை பாருங்கள். ஒரு அரசர் வயதான பெற்றோர்களை மலைக்கு கொண்டு போய் விட்டு வர கட்டாயப்படுத்தினார். அந்த சட்டத்தை மீறினால் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. பலர் பயந்து தாங்கள் வயதான பெற்றோர்களை மலைக்கு கொண்டு போய் விட்டு வந்தனர். ஒரு முதிய தந்தை வேலை செய்ய முடியாத நிலை. மகன் அரசின் தண்டனைக்கு பயந்து தந்தையை மலைக்கு கொண்டு போகிறான். மலைச்சாரலில் தந்தையை இறக்கி வைத்த மகன் திரும்புகிறான். ஆனால் மனம் இணங்காமல் மீண்டும் தந்தையை வீட்டுக்கு அழைத்து வருகின்றான். வீட்டில் பின்புறம் ஒரு ரகசிய அறை கட்டி தந்தையை மறைத்து வைக்கின்றான். ஒரு நாள் அந்த நாட்டின் மன்னர் ஒரு அறிவு போட்டி அறிவித்தார். சாம்பலால் செய்யப்பட்ட கயிற்றினை கொண்டு வாருங்கள் என்றார். உத்தரவு யாராலும் முடிக்க முடியாத இந்த சவாலுக்கு பதில் சொல்வது எப்படி? மகன் தந்தையிடம் செல்ல புன்னகையுடன் தந்தை வழிகாட்டுகிறார். ஒரு தட்டு எடுத்து அதில் கயிற்றினை சுற்றி வைத்து விட்டு அப்படியே எரித்துவிட்டு வடிவத்தை அழிக்காமல் அரசரிடம் கொண்டு போய் காட்டு. அதை செய்த மகன் அரசனிடம் கொண்டு செல்கிறான். அதை கண்ட அரசர் வியக்கிறான். நீ எப்படி செய்தாய்? இது என் அறிவால் இல்லை, என் தந்தையின் அனுபவம் மூலம். அடுத்த அறிவு போட்டி. ஒரு தடியை கொண்டு வந்து அதை அடி எது நுனி எது என்று கண்டுபிடி. மீண்டும் மகன் தந்தையிடம் செல்கிறார். ஆலோசி தந்தை சொல்வது, ஒரு தண்ணீர் பானையில் தடியை போடும்போது அது நுனி பாகம் மேலே மிதக்கும், அடி தாழம். அதையும் செய்த மகன் மீண்டும் வெற்றி பெறுகிறான். மூன்றாவது சவால், தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் ஒன்றை தயார் செய். தந்தை வழிகாட்டுகிறார். தேநீர் கூட்டின் மீது இந்த மேளத்தை வைத்து அதை அசைக்காமல் கொண்டு செல். அதே மேளம்தான். அந்த மேளத்தின் தேனீக்களும் அசையாமல் நிதானமாக இருந்ததால் ஒலியும் வந்துள்ளது. மூன்றாவது முறையும் மகனும் வெற்றி கிடைக்கிறது. அரசர் வியந்தார். இவ்வளவு அறிவும் அனுபவமும் நீ தந்தையிடம் இருந்துதானே என கேட்கிறார். அப்போது மகன் அழுதபடி சொல்கிறார், ஆம் அரசரே, உங்கள் சட்டத்திற்கு பயந்து என் தந்தையை விட்டுச் சென்றேன். ஆனால் என் மனசாட்சிக்கேற்ப அவரை மறுபடியும் கொண்டு வந்து ரகசியமாக பராமரித்து வந்தேன். அதை அறிந்த அரசர் உணர்ச்சி வசப்படுகிறார். இந்த நாட்டுக்கு அறிவிற்கும் அனுபவத்திற்கும் நீங்களும் உங்கள் தந்தையும் எடுத்துக்காட்டாக இருக்கிறீர்கள் என்று பாராட்டுகிறார். உடனே அரசர் ஒரு புதிய உத்தரவை பிறப்பிக்கிறார். இனிமேல் எந்த வயதானவரையும் மலைப்பகுதியில் விட்டு வரக்கூடாது. முதியோர் நம் வாழ்க்கையின் வெளிச்சம். அவர்களை பராமரிப்பது கடமை. நாம் உருவாக்கிய தாயும் வாழ்வு படைத்த தந்தையும் நம்மிடம் நன்றி எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நாம் நன்றியுடன் அவர்களை பராமரிக்க வேண்டும். மனிதநேயம், அறிவு, அனுபவம் மற்றும் நம் முன்னோர்களின் பாசம் இதை போல அழகாக சொல்லும் கதைகள் அரிது. இது போன்ற கதை ஒவ்வொரு மகனும் மகளும் மனதில் புரிந்து கொண்டு தாய் தந்தையை சீராக வாழ வைக்க முயல வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.